வணக்கம் எனதருமை தமிழ் சொந்தங்களுக்கு. மும்மொழி கொள்கை திராவிட மாடல் நடத்தும் மிகப்பெரிய நாடகத்தின் அவலங்களை நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணும் மக்கள். மும்மொழி கொள்கைன்னா என்னன்றது அறிவு கூட இல்லாம இந்தி திணிப்பு இந்தி திணிப்புன்னு சொல்லி மக்களை வந்து ஏமாத்துறாங்க. இந்தி திணிப்பு என்றால் மும்மொழி கொள்கையில மூணாவது மொழியா இந்தி மட்டும்தான் இருக்கும். ஆனா மக்களுக்கான அரசு, மத்திய அரசு, உத்தம தலைவர் மோடியின் தலைமையிலான அரசு என்ன சொல்லுதுன்னா, தாய்மொழியை கண்டிப்பா படிங்கன்னு சொல்றாங்க. அலுவல் மொழியை அந்த ஆங்கிலத்தை படிங்க, மூணாவது மொழி கண்டிப்பா ஏதாவது ஒரு மொழி படிங்க. எட்டு மொழி இருக்கு இந்திய நாட்டோட மொழி. கன்னடம், தெலுங்கு, மலையாளம், இந்தி, அதுல இருக்கு எட்டு. அது மொழி எட்டு மொழியில அது ஒரு மொழி. அதை படிங்கன்னு யாரும் சொல்லல. அந்நிய நாட்டு மொழி எட்டு இருக்கு. சைனா பாஷை இருக்கு, மலாய் பாஷை இருக்கு, தாய் பாஷை இருக்கு, ஜப்பனீஸ் இருக்கு. இப்படி பதினாறு மொழியில ஒரு மொழி படிங்கன்றாங்க. ஆனா இவங்க போராட்டம் இல்லைன்னா இந்தி திணிப்பு இந்தி திணிப்புன்னு சொல்றாங்க. அது எதுக்காக இவங்க பண்றாங்கன்னா, இது வந்து மடைமாற்ற வேலை தான், மக்களை ஏமாத்துறதுக்கான வேலை தான். மக்கள் படிச்சு கல்வி அறிவு பெற்று அவங்க நல்லா இருந்துடக்கூடாதுன்ற ஒரு கீழ்த்தரமான சிந்தனை தான் இவங்களோட சிந்தனை, திராவிட மாடல் சிந்தனை. தமிழக மக்கள் எல்லா மொழியும் கற்று எல்லா திறமைகளையும் வந்து தன்னிறைவு அடைஞ்சிடக்கூடாது, கடைசி வரைக்கும் நம்ம மாடல்கிட்ட அவங்க கைகட்டி நிக்கணும், கையேந்தி நிக்கணும்ன்றதான் இவங்களோட பிளானு. அந்த பிளான் தெரியாம நிறைய பேர் வந்து கட்சி தொண்டர்களா இருக்கட்டும், மாணவர்களா இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து இரையாயிடுறீங்க. அந்த கொள்கை புரியாம போய் இரையாயிடுறாங்க. இப்போ சமீபத்துல கூட துணை முதல்வர் உதய உதயநிதி என்ன சொன்னாரு? மொழி போருக்காக நூறு பேர் இல்ல ஆயிரம் பேர் கூட நாங்க சாவதற்கு தயார் அப்படின்னு சொன்னாரு. சரி, ஆயிரம் பேர்ல உங்க குடும்பத்துல இருந்து எத்தனை பேர் சாவாங்க அதை சொல்லுங்க. ஏற்கனவே மொழி போர் தியாகி எத்தனை பேர் செத்துருக்காங்க? அதுல உங்க நெருக்க வட்டத்துல பங்காளி விட்டார்கள், அண்ணன் தம்பி, சித்தப்பா மக்க, பெரியப்பா மக்க எத்தனை பேர் செத்துருக்காங்க? ஏன்னா மொழிக்காக பாடுவது படுவதற்கும் மொழிக்காக போராட்டம் செய்வதற்கும் உயிர் கொடுப்பதற்கும் தமிழக மக்கள் வேண்டும். உங்களுக்கு ஓட்டு அரசியல், ஓட்டு வங்கிக்கான அரசியல். இதை வந்து எப்படின்னா, இப்ப வந்து திடீர்னு வந்து மொழியை கையில எடுக்கிறாங்க. இந்த மொழி பிரச்சனை வரும்போது என்ன ஆகும்? யார் அந்த சாரை மறந்துடுவோம், யாருது அந்த கார் மறந்துடுவோம், நம்ம திருப்பரங்குன்ற பிரச்சனையே மறந்துடுவோம், பாலியல் கொடுமைகளே மறந்துடுவோம். இன்னைக்கு கூட ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஒரு மூணு மூன்றரை வயது குழந்தைக்கு பாலியல் வன்முறை. அதுல வந்து அந்த கலெக்டர் அவரெல்லாம் எப்படி ஐஏஎஸ் படிச்சாருன்னா எங்களுக்கு தெரியல. அந்த குழந்தை வந்து எச்சிய துப்புச்சு, அது அந்த குழந்தை மேலதான் குற்றம் இருக்கு. ஏய், இப்படிலாம் வந்து உலகத்துல எவனும் முட்டாள் கூட சிந்திக்க மாட்டான். அப்படி ஒரு மாடல் அரசு தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. அதனால தயவு செய்து மக்களே, இவங்களோட அந்த பிரச்சனைக்கு நீங்கள் இரையாகி விடாதீர்கள். நம்ம குழந்தைகள் எல்லாம் நல்லா படிக்கணும், அடுத்த தலைமுறை குழந்தைகள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு வந்து அவங்களோட உலகம் வந்து விரிஞ்சிருக்கணும். சின்ன வட்டத்தை போட்டு இவங்கள மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ள நம்மளை வச்சுக்கிட்டு இவங்க மட்டும் இந்தியா பூரா போய் அரசியல் பண்றது, வெளிநாட்டுல பூரா போய் தொழில் பண்றது. நம்ம மக்கள் யாராவது இங்க கும்மிடி பூண்டியை தாண்டி நம்ம போக முடியுமா? நமக்கு எந்த மொழியும் தெரியாதுல்ல. தமிழ் தமிழ் தமிழ்னு சொல்லி ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் நம்ம தமிழ்நாட்டை அவங்க எடுத்து வச்சிருக்காங்க. சரி, அப்படி நீங்க தமிழுக்கு என்ன செஞ்சீங்க? இத்தனை ஆண்டு காலமா எத்தனை தமிழ் பள்ளிக்கூடத்தை நீங்க திறந்தீங்க சொல்லுங்க?
சிபிஎஸ்சி பள்ளிக்கூடம் ஆகட்டும், மெட்ரிக் பள்ளிக்கூடம் ஆகட்டும், மாற்று மொழி படிக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களுடைய எண்ணிக்கை தான் கூடியிருக்கு. நீங்க ஐம்பது வருஷம் நீங்க தானப்பா ஆண்டீங்க, அப்ப என்ன செஞ்சிருக்கீங்க தமிழ் மொழிக்கு? எதுவுமே செய்யல. ஆனா மக்கள் மட்டும் தமிழை தவிர வேற எதுவும் படிச்சிடக்கூடாது. ஆனா பிரைவேட் ஸ்கூல் எல்லாமே எல்லா மொழியும் படிக்கலாம். நிறைய ஸ்கூல் இருக்கு. தமிழ் பேசினா ஃபைன் போடுறாங்க, அப்பா அம்மாவை கூட்டிட்டு வர சொல்றாங்க. இதை எங்கேயாவது பார்த்திருப்போமா? சொந்த நம்ம மொழி நம்ம நாட்டுல, நம்ம தமிழ்நாட்டுல, தமிழகத்துல தமிழ் பேசினா ஃபைன், தமிழ் பேசினா அப்பா அம்மாவை கூட்டிட்டு வாங்க. இத்தனைக்கு ஒரு லட்ச ரூபா பணம் கட்டி படிக்க வைக்கிற ஸ்கூல். இதை வந்து இந்த மாதிரி ஒரு கேவலமான அவலமான சூழ்நிலை நமக்கு மட்டும்தான் கிடைச்சிருக்கு. ஏன்னா மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாடல் அப்படி. ஏன்னா அவங்க என்ன செய்யறாங்க, மக்கள் நமக்கு ஓட்டு போடுறாங்கன்றனால நம்ம என்ன செஞ்சாலும் நம்பிடுவாங்க, நம்ம என்ன செஞ்சாலும் அவங்க கேட்பாங்க அப்படின்ற ஒரு சிந்தனையில நம்மளை வந்து அந்த குறுகிய வட்டத்துக்குள்ள வச்சிருக்காங்க. நம்ம இருந்தது போதும் மக்களே. நமது அடுத்த தலைமுறை குழந்தைகள் அவங்க வட்டம் உலகம் பெருசா இருக்கட்டும், வாழ்க்கை சிந்தனை நல்லா இருக்கட்டும். இப்போ இவங்க இந்த போராட்டம் பண்றாங்க இல்லையா, நிறைய மாணவர்கள்லாம் போறாங்க, மாணவர் அணின்னு போட்டு எல்லாம் போறாங்க. ஸ்கூல்ல இருந்து நிறைய பள்ளி பிள்ளைகளை யூனிஃபார்மை மாத்திட்டு போராட்டத்துக்கு கூட்டு போறாங்க. எதுக்கு அப்படி கூட்டு போறாங்கன்னு தெரியல. அதெல்லாம் வந்து தவறான விஷயம். சரி, அப்படி எதுக்கு மொழிக்கு போறீங்க? சரி, ஆர்ப்பாட்டம் பண்றீங்க மொழிக்காக. நீங்க திராவிட நாடுன்னு சொல்லிடுறீங்க இல்லையா, அந்த திராவிட நாடுன்னா என்ன, திராவிட மாடல்னா என்ன? பொதுவா திராவிடம்ன்ற புரிதல்னா என்னன்னா மலையாளம், கன்னடம், தெலுங்கு, தமிழ், இப்படி இந்த பரப்பு தான் திராவிட பரப்பு. இந்த மீதி இருக்க மூணு மாநிலத்திலையும் மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டாங்கல்ல. மும்மொழி கொள்கைக்காக ஆர்ப்பாட்டம் பண்ணீங்க இல்லையா, அந்த ஆர்ப்பாட்ட மேடையில உட்கார்ந்து இருந்த கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சி செய்யும் கேரளால மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டாங்க. காங்கிரஸ் கட்சி பயங்கர வீரவேசமா கோஷம் போட்டாங்க. அந்த அந்த காங்கிரஸ் கட்சி ஆட்சி செய்யும் கர்நாடகால மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டாங்க. நீங்க இருக்க இந்தி கூட்டணியில இருக்க எல்லா கட்சிகளும் இந்தியால எல்லா மாநிலங்களும் ஏத்துக்கிட்டாங்க, தமிழகத்தை தவிர. ஏன்னா தமிழக மக்கள் வந்து இதை புரிஞ்சுக்கிற ஒரு சிந்தனை வர வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு. இப்ப போராட்டம் கூப்பிடுறாங்க, வாங்க மாணவ தமிழ் மக்களே வாங்க, தமிழ் மொழிக்காக நம்ம எல்லாம் போராட்டம் பண்ணுவோம், மொழி போருக்காக தியாகம் பண்ணுவோம், உயிர் தியாகம் பண்ணுவோம். சரிப்பா, தமிழர்கள்லாம் வர்றாங்க, போராட்டம் பண்றாங்க, உயிர் தியாகம் பண்றாங்க. ஒருவேளை அந்த போராட்டத்துல நீங்க ஜெயிச்சிருங்க, அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒருவேளை போராட்டத்துல ஜெயிச்சிருங்க, ஜெயிச்சா என்ன சொல்லுவாங்க மக்களே? திராவிட மாடலுக்கு கிடைத்த வெற்றி, உசுறு மட்டும் தமிழனோடது. ஆனா அவங்க வெற்றி பெற்று அந்த இலக்கில போய் உட்கார்ந்துட்டா அது திராவிட மாடலுக்குரியது. இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட அவல நிலை சிந்தனை உலகத்துல வேற எந்த நாட்டிலையும் எந்த மாநிலத்திலும் இருக்காது. தமிழகத்துல மட்டும்தான் அந்த அவல நிலை. ஏதாவது பிரச்சனைனா தமிழ் மக்கள் தமிழ் அப்படின்னு எடுத்துக்கிறது. ஆனா ஜெயிச்சு உட்கார்ந்ததுக்கு அப்புறம் பதவி, கௌரவம், பணம்னு வரும்போது திராவிடம். இதை யாராவது என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்குமா மக்களே? நான் உங்களை குறையா சொல்லலை. ஏன்னா நீங்க ஐம்பது ஆண்டு காலமா உங்களை பழக்கப்படுத்திட்டீங்க பழக்கப்பட்டுட்டீங்க. இப்ப வந்து இந்த பிரச்சனையை வந்து நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு மக்களுக்காக உழைத்து கொண்டிருக்கும் அந்த மகான் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்றக்காண்டி இதை செய்யறாங்க. ஆனா இவங்க வந்து அதை திசை திருப்புறாங்க. நீங்க அவங்களை எது போராட்டம் பண்ண வேணாம். மக்களுக்காக உழைக்கிற விஷயங்களை, உழைக்கிற கட்சியை நீங்க தெரிஞ்சுக்கங்க. மக்களே உங்களை அவங்கள வந்து கொஞ்சம் கொஞ்சமா அவங்க மாத்தணும்னு நினைக்கிறாங்க.
பாரதிய ஜனதா கட்சி மக்களை வந்து நல்வழிப்படுத்தணும், சந்தோஷமா வாழணும், நிம்மதியா வாழணுன்றக்காண்டி முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் மாற முயற்சி செய்யுங்கள். நான் வந்து சண்டை போடுங்க, கோவப்படுங்க, உங்களோட உணர்வு இருக்கும்ல, உங்களோட உணர்ச்சி இருக்கும் இல்லையா? நம்ம குழந்தை எப்படி இருக்கணும்? சாதாரண பாமரன் ரோட்ல கூட்டு போவான், ஒரு கார்ல போற பிள்ளைங்க, ஆட்டோல போற பிள்ளைங்க, பஸ்ல போற பிள்ளைங்க, ரெண்டு மூணு லாங்குவேஜ் சந்தோஷமா அவங்க ஃப்ரெண்ட்ஸோட பேசும்போது உங்க குழந்தையோட மனசை நீங்க கொஞ்சமா யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? நம்ம குழந்தையோட மனசு என்ன பாடுபடும்? அந்த ஏழை தகப்பனுக்கும் தாய்க்கும் கிடைக்காத அந்த அங்கீகாரத்தையும் மரியாதையும் தமிழக குழந்தைகளுக்கும் அந்த பாமரன் வீட்டு குழந்தைகளும் பெற வேண்டும் என்பதுதான் பாரத பாரதிய ஜனதா கட்சியின் தேசம் போற்றும் எங்களது பிரதமர் நரேந்திர மோடியின் ஒரு உன்னத கனவு திட்டம் இது. இவங்க வந்து இதை வந்து வச்சு அரசியல் பண்றாங்க. ரெண்டு லட்சம் ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரம் கோடி ரூபா எங்களுக்கு நிதி ஒதுக்கீடு பண்ணல. எப்ப கையெழுத்து போட்டா கொடுத்துட போறாங்க, அவங்க என்ன வச்சுக்கிற போறாங்க, தரமாட்டேன்னா சொல்ல போறாங்க. மத்ததுக்கெல்லாம் கையெழுத்து போடுறீங்கல்ல, ஜிஎஸ்டி வரல, மழை நீர் வடிகாலுக்கு எங்களுக்கு ரூபா வரல, எல்லாத்தையும் கேட்கறீங்க. இதுல உள்ள பிரச்சனையை நீங்க தெரிஞ்சுங்க. இந்தியாவில வேற எந்த மாநிலமாவது மும்மொழி கொள்கையில கையெழுத்து போடாம இருக்கா சொல்லுங்க. நீங்க பேசுறது நியாயம். அது என்ன, உங்களுக்கு மட்டும் தமிழ் மொழி அழிஞ்சிரும், தமிழ் இனம் அழிஞ்சிரும். ஏற்கனவே தமிழ் இனத்தை இப்படி சொல்லி சொல்லி தான் ஒன்றரை லட்சம் பேர் கொத்து கொத்தா சாகும்போது வேடிக்கை பார்த்தோம் நம்ம. இப்ப தமிழ் மொழி அவன் அழிஞ்சிரும். எங்க அழிய போகுது? நம்ம வீட்டுல பேசுறதுன்னா அடிச்சா அம்மான்னு தான் கத்த போறோம், அப்பான்னு தான் கத்த போறோம். யாரும் வேற மொழியில கத்துவோமா? கத்த மாட்டோம். இவங்க தொழில் பண்றதுக்கும் இவங்க சம்பாதிக்கிறதுக்கும் இவங்க அரசியல் பண்ணுவதுக்கு மட்டும்தான் அவங்களுக்கு அந்த மொழி தேவைப்படுது. தமிழ் மொழி மக்கள், தமிழ் மொழி பேசும் மக்கள் வளர்ந்து விடக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறார். அதையும் தாண்டி தேசம் போற்றும் நமது தலைவர் மோடி அவர்களின் முத்த மத்திய அரசின் திட்டமான மும்மொழி கொள்கையை நாம் எல்லாம் நமது குழந்தைகளுக்கு, குழந்தை செல்வங்களுக்கு, அடுத்த தலைமுறை குழந்தைகளுக்கு கொண்டு சென்று அவர்கள் வாழ்க்கை பிரகாசமாகும். நம்ம இந்தியா ஒளிர்விட்டு வளரவும், நமது தமிழக மக்கள் மிகப்பெரிய ஒரு தன்னிறைவை அடைவோம், தன்னிறைவை அடைவோம். நம்மளெல்லாம் மும்மொழி கொள்கையை நமது அடுத்த தலைமுறைகளுக்கு சொல்லி வளர்க்க பழகிக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.